இன்னைக்கு வீடியோவில் சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லேயர் சப்பாத்தி எப்படி ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக பண்ணலாம் அப்படிங்கிறத தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய மல்டி லேயர் சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இன்றைக்கி ஆனியன் குருமாவோட சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பர்ஃபெக்டான சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு ஜன்னி வச்சுட்டு நம்ம மாவு ஜலிச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதை வந்து கை வச்சு எல்லா எல்லா பக்கத்துலையும் இந்த எண்ணெயும் உப்பும் ப பரவணும். அது மாதிரி நல்லா இதை கலந்து கொடுத்துடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்து இதை பிசைஞ்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் வந்து மெஷரிங் கப்பில் இந்த மாதிரி கப்பில் மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு மாவு எடுத்தேன். எனக்கு வந்து இதில் வந்து கால் கப் அளவுக்கு தண்ணி மீதி ஆயிருக்கு. ஜஸ்ட் இது வந்து இந்த நம்ம சேர்த்த தண்ணி எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆனாவே போதும். அது வரைக்கும் பிசைஞ்சாவே போதும், அதுவே நமக்கு போதும். சும்மா லைட்டாக இந்த மாதிரி ஜென்டிலாகவே நல்லா பிசைஞ்சு கொடுங்க. இதில் வந்து ஒயிட் சுகர் சேர்த்தா நான் சேர்த்தா சாஃப்டாக வரும்பாங்க. ஒயிட் சுகர் சேர்த்தா கலர் தான் வரும், சாஃப்ட்டு வராது. அதே மாதிரி வாழைப்பழம் சேர்ப்பாங்க, வாழைப்பழம் சேர்த்தாலும் அப்படி தான், உங்களுக்கு அதோட ஒரிஜினல் டேஸ்ட்டு போயிடும். நமக்கு இதுவே போதும். நல்லா இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வந்தாவே போதும் சப்பாத்திக்கு. மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி கொஞ்சமாக நம்ம வந்து ஆயில் ப்ரஷ் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து ஒரு துணியோ அல்லது இந்த மாதிரி ஒரு மூடி போட்டோ மூடி வச்சுருங்க. இது ஒரு இருபது நிமிஷம் நம்ம ரெஸ்ட் கொடுக்கணும் ரெஸ்ட் கொடுக்கணும். அப்போ தான் இதில் இருக்கிற குளோட்டின் ப்ரோட்டீன் வந்து ஆக்டிவேட் ஆகி நமக்கு நல்லா சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும். நீங்கள் ஒருவேளை வெளியூருக்கெல்லாம் போகிறதா இருந்தால் நீங்கள் வந்து எண்ணெய்க்கு பதிலாக வந்து கொஞ்சமாக பட்டர் சேர்ந்து மாவு பிசைஞ்சுக்குங்க, உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சு வச்சு ஒரு இருபது நிமிஷம் ஆகுது. பார்த்தீங்கன்னா நல்லாவே சாஃப்டாக வந்துருக்கு பாருங்க. இப்போ இதை நம்ம இன்னும் ஒருக்கா கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த ஒருக்கா பிசைஞ்சிட்டு நமக்கு இது தேவையான சைஸில் உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு எடுத்த மாவுக்கு நமக்கு ஏழு உருண்டை கிடச்சிருக்குது. அது பெரிய நெல்லி லெமன் சைஸ் அளவுக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதுலேருந்து ஒரு மாவு எடுத்துக்கலாம். சும்மா வர மாவு போட்டு இந்த மாதிரி நம்ம தட்டி விட்டுட்டு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம்.
தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிடலாம். கொஞ்சமாக நம்ம கோதுமை மாவு தூவி விட்டு நல்லா டஸ்ட் பண்ணிடலாம். ஒரு பக்கத்துலேருந்து ஒரு பக்கம் இப்படி மடிச்சுட்டு, இன்னொரு பக்கத்துலேருந்து இந்த பக்கத்துக்கு மடிச்சுட்டு மறுபடிக்கும் நம்ம கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் மாவு தூவிட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி மடிச்சுட்டு இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்போ இது ரெண்டையும் ஒன்று சேர்த்திடணும். அவ்வளோதான், நமக்கு ஒரு நிறைய லேயர் கொண்ட சப்பாத்திக்கு நம்ம மாவு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இது ஒருக்கா தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சி எடுத்தாச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் சதுரமாக இருக்க மாதிரி தேய்ச்சிருக்கேன். இந்த மாதிரி தான் கடையில எல்லாம் கிடைக்கும். அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். கல் நல்லா சூடாக இருக்குது. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம செஞ்ச சப்பாத்தியை உள்ளே சேர்த்துடலாம். இது கொஞ்சம் நல்லா இந்த இடத்துல கலர் மாறினதும் நம்ம திருப்பி போட்டுடலாம். லைட்டாக கலர் மாறிடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த பக்கம் திருப்பி போட்டு இந்த பக்கமும் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா இது நல்லா அமுக்கி கொடுக்கலாம். அப்போ தான் நல்லா தோசைக்கல்லில் படாத இடம் கூட நல்லா பட்டு வெந்து வரும். பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. நம்ம இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா சப்பாத்தியும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சப்பாத்தி எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக உங்களுக்கு பிரிக்கும் போதே பாருங்கள் எவ்வளோ லேயர் லேயராக வருது பாருங்கள். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.